என் நேம் கீதா. ஸோ உங்களோட இஸ்லாமில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இறந்தவங்களுக்கு வந்து மறுவாழ்வு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் அதை கடைப்பிடிச்சாதான், கட்டுப்படுத்தி எல்லா கொள்கையும் நீங்கள் பின்பற்றினாதான் அங்கே ஒரு வாழ்க்கை இருக்குது நீங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம இருக்கிறப்ப இந்த வாழ்க்கையெல்லாம் பின்பற்றி அப்படி இருந்துட்டு அங்கே போயிட்டு நீங்கள் அப்படி என்ன அங்கே உங்களுக்கு அந்த பயன் இருக்குது அங்கே அந்த வாழ்வில்?
சகோதரி கீதா அவங்க வந்து ஒரு தேவையான ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இஸ்லாம் அப்படி அதுல ரொம்ப உறுதியா சொல்லுது. இந்த உலகத்துல நம்ம ரொம்ப கட்டுப்படுத்திட்டு இப்படிலாம் வாழ்ந்து மறு உலகத்தை அடைகிறத விட இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. ஏன் அதை வந்து நீங்க கடைபிடிக்காம மறு உலகத்தை நம்பியே நீங்க உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப குறைத்து கொள்கிறீர்களே அப்படிதான் அவங்களுடைய கேள்வியா இருக்குது. அதாவது இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே ஒரு இலக்கு என்பது ரொம்ப தேவையா இருக்குது. பாருங்க, நீங்க பாருங்க, ஒரு மனிதன் சின்ன பிள்ளையா பிறக்கிறான். சின்ன குழந்தையா பிறந்து ஒரு 60 வயசு 70 வயசு ரொம்ப தள்ளாத வயசு அடைஞ்சிருந்தான். அப்போ இந்த உலக வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான நிலையை ஒரு மனிதன் யாருமே அடையல. யாருமே, யாரா இருந்தாலும் சரி, நீங்க யாரா வேணாலும் எடுத்து பாருங்களேன், ஒரு 70 வயசு 80 வயசு ஆயிருந்தா பலகீனம் அடைஞ்சிருதான். அவங்களுடைய உடம்புல உள்ள பலகீனம் ஏற்பட்டு விடுது, நடக்க முடியல, மாடிப்படி ஏற முடியல, உட்கார முடியல, எந்திக்க முடியல. ஹொலிக்கல் இன்சானு லைஃபா, குர்ஆன் சொல்கிறது, மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எல்லா மனிதர்களையும் பாத்தீங்கன்னா பலகீனமாக தான் இருக்கிறான். எவ்வளவு பெரிய குத்துச்சண்டை வீரராக இருந்தாலும் சரி, மைக் டைசனா இருந்தாலும் சரி, கேவிஎஸ் கிளேயா இருந்தாலும் சரி, முகமது அலி அவ்வளவு பெரிய வீரர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவர்களும் பலகீனமாக தான் இருக்கிறாங்க. அப்போ எல்லா மனிதரும் மரணிக்கவும் செய்றாங்க. அது பார்த்து அது நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோமா இல்லையா? நம்ம தாத்தா என்னாச்சு, பாட்டி என்னாச்சு, நம்முடைய உறவுக்காரங்க எத்தனையோ பேருடைய மரணம் நமக்கு ஒரு பாடமாக இருக்கணும். ஆனால் பாடத்தை காணும், உண்மையிலே அது ஒரு பாடமாக இருக்கணும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, மரணம் என்பதை கடந்து எவனாலையும் யாராலையும் ஜெயிக்கவே முடியல. மரணத்தை மட்டும்தான் அவனால வெல்ல முடியல. எவ்வளவு பெரிய அறிவாளிகள் எல்லாம் மரணத்தை வெல்ல முடியாத ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, இப்ப இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம், நமக்கு நன்மை தீமை குறித்து நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்குது. இது வந்து முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவங்களாம் கிடையாது. எல்லாருடைய உள்ளங்களையும் நீங்க எடுத்து பாருங்க. எல்லாரும் இப்ப அவன் மனசாட்சியை தொட்டு பேசு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? யார் வேணாலும் கேளுங்க. இப்ப நீ அவன் பென்சிலை எடுத்துட்ட, மனசாட்சி தொட்டு உண்மையை சொல்லிடு, இல்ல ஏதாச்சும் ஒண்ணு, ஏதாவது ஒரு காரியம் வரும்போது மனசாட்சி தொட்டு நீ சொல்லு, உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்களே. இதை இஸ்லாம் சொல்லுது, இதுதான் வந்து கடவுள்கிட்ட எடுத்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுது. எல்லா மனிதர்களுமே கடவுள்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். என்னன்னா, நன்மை தீமை எதுங்கிறது மனுஷன் எல்லாத்துக்கும் தெரியும். திருடனுக்கு அது திருட்டுன்னு தெரியுமா தெரியாதா?
நீங்க திருடன்ட்டு போய் கேளுங்க, ஏன்பா இது? அவன் திருட்டு தப்பு தான், ஆனா இதுக்காண்டி செஞ்சேன்னு நியாயப்படுத்துவான். லஞ்சம் வாங்குறது தப்பு தான், ஆனா இதுக்காண்டி செஞ்சேன்னு நியாயப்படுத்துவான். சொல்லுவானே இல்லையா? எல்லா மனிதர்களுக்குமே நல்லது கெட்டது என்பது அவனுடைய உள்ளத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு குர்ஆன் சொல்றது. அது உண்மைதான். எல்லா மனுஷனுமே அப்படிதான். எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான்ப்பா, மனசாட்சி தொட்டு சொல்லு அப்படின்னு சொல்றோம்ல. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, நாம் மரணித்து விட்டோம், எல்லாரும் மரணிச்சிட்டோம், இந்த உலகத்துல வாழ்றோம், மரணிச்சிட்டோம். இப்ப வாழ்ந்தோம் மரணிச்சோம் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா என்ன இருக்கு வாழ்க்கையில? ஒரு இன்ட்ரெஸ்டுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு அப்ப ஜாலியா வச்சு இருந்துட்டு போயிடணும். ஒரே வாழ்க்கை, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைச்சா இதானே வாழ்க்கை. அப்ப ஏன் கட்டுப்பாடுகளோட மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்? ஆனா கட்டுப்பாடு கூட தான் வாழ்றான். என்னதான் கட்டுப்பாடு வேண்டான்னு நம்ம நினைச்சா கூட அதிகமா வேண்டான்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குமே தவிர, ஆனா எல்லா மனிதர்களும் கட்டுப்பாடோட தான் வாழ்றான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா? அரசுக்கு கட்டுப்படுறான், குடும்பத்துக்கு கட்டுப்படுறான், ஆசிரியருக்கு கட்டுப்படுறான், காவல்துறை கட்டுப்படுறான், நீதித்துறை கட்டுப்படுறான், பெற்றோருக்கு கட்டுப்படுறான். கட்டுப்பாடோட தான் மனுஷன் வாழ்றான், இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அப்ப எல்லா மனிதர்களிடத்திலுமே கட்டுப்பாடு என்ற ஒரு நிலை இருக்கும்போது இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, கொஞ்சம் கூடுதலா அதிகப்படுத்து. எதுக்கு? கடவுளிடத்திலே மறுமை உலகம் என்ற ஒரு உலகம் இருக்குல்ல, அதற்காக உன்னுடைய கட்டுப்படுத்தலை கூடுதல் கொஞ்சம் அதிகப்படுத்து. என்ன அப்படின்னு சொன்னா, வட்டிக்கு வாங்காத, வரதட்சணை வாங்காத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, அடுத்தவங்க பொருளை மோசடி பண்ணாத, அடுத்தவருடைய உரிமையை நீ பறிச்சிடாத, அடுத்தவருடைய ஆலய வழிபாட்டு உரிமைகளை நீ பறிச்சிடாத. இப்படிலாம் நீ செஞ்சா, மனிதனுக்கு நன்மை செஞ்சா மறு உலகத்துல உனக்கு சொர்க்கம் இருக்கிறது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம எல்லாம் அங்க இருந்தோமா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருந்தோமா? யாருமே கிடையாது. 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம தாயுடைய வயிற்றுலையும் கிடையாது, தாயே கிடையாது. உண்மைதானுங்க, தாயே கிடையாது. நம்முடைய தாயே எப்ப பிறந்தாங்க? 1980 தான் பிறந்தாங்க, 90 தான் பிறந்தாங்க. அப்படித்தானே ஒரு கணக்கு. அப்ப தாயே கிடையாது. தாய் தாயுடைய வயிற்றுக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கும். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம யாருமே என்ன செய்யல, இங்க இல்ல. 100 ஆண்டுகளுக்கு பின்னால் இங்க இருப்போமா? சொல்லுங்க பாப்போம். நான் இருப்பேன், கை தூங்குறது ஒரு ஆள் கை தூங்க பாப்போம். இல்ல, நான் எனக்கு இது கன்ஃபார்ம்டு, யதார்த்தம் இதானே. 100 ஆண்டுகளுக்கு பின்னால் நம்ம இருக்க போறது இல்லை, 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இருந்தது இல்லை. அப்ப நம்ம யாரு? நமக்கு இங்க சில மகிழ்ச்சி தரப்பட்டிருக்கிறது, இருக்கா இல்லையா? நமக்கு சில மகிழ்ச்சி இங்க கிடைச்சிருக்கு, கிடைக்குதா இல்லையா? கிடைக்குது. சில துன்பங்களும் கிடைக்குதா இல்லையா? இல்ல எனக்கு துன்பமே வரலன்னு கை தூக்க முடியுமா? இல்ல எனக்கு இன்பமே வரலன்னு கை தூக்க முடியுமா? கிடையாது. சில மகிழ்ச்சியும் இருக்கிறது, சில துன்பமும் இருக்கிறது. அதைத்தான் கடவுள் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் என்ன மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கிறாயோ அதையே முழுமையான மகிழ்ச்சியாக மறு உலகத்திலே பரிபூர்ணமாக கொடுக்கப்படும்.
இந்த உலகத்தில் எதை துன்பமாக நீ அனுபவிக்கிறாயோ, எதையெல்லாம் துன்பமாக பார்க்கிறாயோ, அதை தீவினைக்கு உண்டான துன்பமாக மறு உலகத்துல தரப்படும். இப்படி மனசு ஏத்துக்கிட்டா நம்ம இந்த வாழ்க்கையினுடைய ஒரு லட்சியம் நமக்கு ஒரு புரியும். ஏதோ ஒரு நம்ம நல்லவனா இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறோம். நல்லவனா இருக்கணும் இல்லை வேண்டாம்னு யாருமே ஆசைப்படுறது கிடையாது. எல்லாருடைய உள்ளத்துலயும் என்னதான் இருக்குது. யார் வேணாலும் கேட்டு பாருங்க, நீ நல்லவனா இருக்குன்னு கெட்ட ஆசைப்படுறியா, கெட்டவனா இருக்குன்னா நான் கெட்டவனே தான் தேர்ந்தெடுப்பு பண்ணி அவனா சொல்லுவானா? யாரா சொல்லுவாங்களா? எல்லாரும் நல்லவனா இருக்குன்னு ஆசைப்படுவான். ஆனா நல்லவனாக இருப்பதற்குண்டான சூழல் அவனை விடாது. இந்த சூழ்நிலையே என்ன செய்யாது, அவனை உருவாக்காது. ஆனா இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, நீ இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதற்காக நீ நல்லவனாக வாழ்வதற்கு முயற்சி செய் அப்படிங்குது. இப்போ ஒரு நியாயம் வந்துருது இல்ல? இப்போ ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட்ல வரணும், இல்ல வந்து டாக்டருக்கு படிக்கணும், இல்ல மருத்துவ இது வக்கீலாக ஆகணும், இல்ல இந்த துறையில நான் ஃபர்ஸ்ட்ல வரணும்னு முயற்சி செய்யறவங்க ஏராளமான தியாகங்களை இந்த உலகத்துல அனுபவிக்கிறாங்க. ஓட்ட பந்தயத்துல காலையில எழுந்துச்சு ஓடுறான்ல, ஓடுறானா இல்லையா? நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம், அவன் எழுந்துச்சு என்ன செய்யறான்? டெய்லி 1.5 மணி நேரம் ஓடுறான். ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவன் சும்மா இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்? நம்ம தூங்கிட்டு இருக்கோம், அவன் படிக்கிறான். படிக்கிறான் இல்லையா? அவன் சிலதை இழந்ததுனாலதான் என்ன செய்யறான், முதல் தரத்தை அவன் அடைகிறான். இஸ்லாம் என்ன செய்யறான், நீ சிலதை இழப்பதுனால இழப்பு கிடையாது, அது நீ முதல் தரத்தை அங்க அடையலாம். மறு உலக வாழ்க்கை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தேனாறு இருக்கிறது, பாலாறு இருக்கிறது, மதுவாறு இருக்கிறது. எங்க சொர்க்கத்துல. ஆனால் மதியை மயக்காத மதுவாறு. இங்க உள்ள தண்ணி அடிச்சுட்டு வந்தாலும் இங்க சாக்கடையில புத்தடின்னு விழுந்து கிடப்பான். கிடப்பானா இல்லையா? காலைல டீசெண்டா டிஸ்டால போட்டுட்டு இப்படி போக கிளம்புவான், ஹாய் ஹாய்ன்ட்டு போவான். சாயந்தரம் வந்தா இப்படியே நாய்க்கும் பன்னிக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு கிடப்பான் சாக்கடையில. கிடக்கானா இல்லையா? இங்க உள்ள மதுவை குடிச்சிட்டு சொர்க்கத்துல என்ன கிதாபுகும் மிஸ்க், முத்திரையிடப்பட்ட மது கொடுக்கப்படும். அங்கே அவர்களுக்கு மதியை மயக்காது. மூளை வந்து மதிமயங்காம சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க மகிழ்ச்சியா வாழ்வாங்க. விரும்பிய உணவுகளை கேட்பார்கள், சாப்பிடுவார்கள். சாப்பிட்டால் செரிமானம் என்பது கழிவுகளாக ஏறாமல் அவர்களுடைய வேர்வைகள் வந்து கஸ்தூரியின் மனமாக வெளியேறும். அவன் மனமாக சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான வாழ்க்கைக்கு நீங்க ஆசைப்படுங்க. இந்த வாழ்க்கை என்பது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் சொல்ல முடியுமா சொல்லுங்க? இந்த உலகம் நிரந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருமே சொல்ல முடியாது. நிரந்தரம் கிடையாது இல்லையா? நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு ட்ரெயின்ல ஒருத்தன் ஏறிட்டான், ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த சீட்டு எனக்குங்கிறான். எது வரைக்கும் சொல்லுவான்? எங்க டிக்கெட் போட்டிருக்கானோ அது வரைக்கும் தான். அப்படித்தானே? இங்க இருந்து மதுரை வரைக்கும் டிக்கெட் போட்டாங்கன்னா மதுரை வரைக்கும் அவனுக்கு அந்த சீட்டு அலாட்மெண்ட் பண்ணிருக்குது. அடுத்த ஒருத்தன் வந்து டிக்கெட் வந்து போட்டு என்ன சொல்லுவான்? இறங்கி எனக்கு அலாட் ஆயிருக்குமா, சண்டை வந்துடும், ரெண்டு பேருக்கும் சண்டை. அதே மாதிரிதான் இந்த சீட்டு இங்க உலகத்துல நம்ம வாழ்றோமே, இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு உண்டான ஒரு காலமே தவிர அதுக்கு பிறகு என்ன இல்லை, நம்ம வேற ஆள் வந்துருவாங்க, நம்முடைய சந்ததிகள் வந்துடும், நம்ம இருக்க மாட்டோம். அப்ப ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தன்மை தெரியணும்ல, ஒரு காரணம் வேணும்ல. இந்த உலகம் என்பது மறு உலகத்தை நோக்கி தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு நமக்கு புரியாத பல விஷயங்கள் இருக்குது. ஆனா ஒரு மறு உலகம்னு ஒண்ணு இருந்தால் இந்த உலகத்துல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனா வீணடிச்சிடக்கூடாது என்ற ஒரு நிலை இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்க்கைக்கு இது வீணடிச்சா ஒன்றும் தப்பு இல்லை, இதை நம்ம வந்து ஒரு ஒழுங்கா இருந்தா தப்பு இல்லைங்கிற அடிப்படையில் தான் அது சொல்லப்பட்டிருக்கே தவிர மறு உலக வாழ்க்கை இல்லைன்னு சொல்லலை, இருக்குது சந்தோஷம், அதான் நியாயமானது. இல்லைன்னு வைங்க மனுஷன் இப்போ உதாரணத்துக்கு 200 கொலை பண்ணிட்டான். ஆட்டோ சங்கர்னு கேள்விப்பட்டீங்களா எனக்கு தெரியல. ஆட்டோ சங்கர் பெரிய எக்கச்சக்கமான கொலை பண்ணான். அவனுக்கு என்ன எத்தனை வாட்டி மரண தண்டனை கொடுத்தாங்க? 200 வாட்டி கொடுத்தாங்க. கொடுக்க முடியுமா? ஒரு வாட்டி தான் கொடுத்தாங்க. ஏன்? அவனுக்கு ஒரு உயிர் தானே இருக்குது. 200 லட்சம் பேரை கொன்னாலும் சரி அவனுக்கு ஒரு வாட்டி தான் கொல்ல முடியும். நல்லா விளங்கிக்காங்க, லட்சம் வாட்டி கொல்ல முடியாது. கடவுள் நினைச்சா அவனுக்கு லட்சம் வாட்டி உயிரை கொடுத்து லட்சம் வாட்டி உயிரை மரணிக்க செய்ய முடியும். அதுதான் நரகம். ஒருத்தன் கோடான கோடி மக்களுக்கு நன்மை செய்யறான், அவனுக்கு அந்த நன்மைக்கு உண்டான பிரதிபலன் இந்த உலகத்துல கிடைக்கல. கடவுள் நினைச்சா அவனை உயர்ந்த இடத்துல வைக்கலாம்ல, ஆனால் மறு உலகத்துல கொடுக்க முடியும்ல. அதான் சொர்க்கம். அதான் என்னுடைய விஷயம். அதான் நம்முடைய உள்ளம் வந்து மனசு அமைதியாயிரும். பரவாயில்ல, நமக்கு நன்மை செஞ்சா கடவுள் என்ன நல்லா வச்சிருப்பாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதுக்கு தான் அந்த தியாகம்.
الله أكبر الله أكبر.